சத்தியமீ கர்ம தாயே குழந்தை வடிவே தெய்வ குங்கும கலையோடு குளங்காக்கும் பெண்ணை குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே காலையிலே உன் முகம் பார்த்த பின்னே காலையிலே உன் முகம் பார்த்த பின்னே கடமை எங்கள் தமிழ்நாட்டு பெண்ணே சத்தியமீயே கர்மத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே கொடுப்பாயது தாயாரை காட்டும் பாசம் பாயது சேயாக தோன்றும் பால் கொடுப்பாயது தாயாரை காட்டும் பாசம் பாயது சேயாக தோன்றும் அம்மாவை அம்மா என்று அழைக்கின்ற சொல்லும் அம்மாவை அம்மா என்று அழைக்கின்ற சொல்லும் அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ அன்பான தமிழுக்கு நீ வளர்த்தவரே உன்னை மறந்து விட்டாலும் அடுத்தவரிடத்தில் இடத்தில் கொடுத்து விட்டாலும் வளர்த்தவரே உன்னை மறந்து விட்டாலும் அடுத்தவரிடத்தில் கொடுத்து விட்டாலும் வளர்ந்த இடத்தை நீ மறக்காத செல்வம் வளர்ந்த இடத்தை நீ மறக்காத செல்வம் வாய் மட்டும் இருந்த குழந்தை வடிவே தெய்வ மகளே தன்னையே கொடுப்பதில் வாழைக்கு ஈடு சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு தன்னையே கொடுப்பதில் வாழைக்கு ஈடு சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு பொன்னையே தன் வைத்துன்னை காப்பதன் பாடு உ போல வைத்துன்மை காப்பதன் பாடு சத்தியம் சத்தியமீயே தர்மத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே குழந்தை வடிவே தெய்வ மகளே